ஒப்புகை சீட்டு வழக்கில் நாளை தீர்ப்பு வழங்கப்படவிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். VVPAT இயந்திரத்தில் பதிவாகும் அனைத்து ஒப்புகை சீட்டுகளையும் எண்ண உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தற்போது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் தலா 5 VVPAT இயந்திரத்தில் பதிவாகும் ஒப்புகை சீட்டுகள் மட்டுமே எண்ணப்பட்டு வருகின்றன. மின்னணு வாக்கு இயந்திரத்தில் முறைகேடு நடைபெறலாம் என சந்தேகம் இருப்பதால் ஒப்புகை சீட்டுகளை முழுமையாக எண்ணக்கோரி வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் VVPAT இயந்திரத்தில் பதிவாகும் ஒப்புகை சீட்டுகளையும் எண்ண உத்தரவிடக் கோரிய வழக்கில் நாளை தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. தேர்தலில் பயன்படுத்தப்படும் VVPAT இயந்திரத்தில் பதிவாகும் ஒப்புகை சீட்டுகளை முழுமையாக எண்ணக்கோரி வழக்கு தொடுக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தேர்தலில் EVM பதிவாகும் வாக்குகளுடன் VVPAT ஒப்புகை சீட்டுகளையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றும் இந்த வழக்கில் கோரப்பட்டிருந்தது. இந்நிலையில் இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். திரு ராமகிருஷ்ணன், முழுமையான விவரங்கள்.
அதாவது 100% வாக்குகளை ஒப்புகை சீட்டுகளோடு ஒப்பிட்டு பார்க்க கோரிய மனு மீது நாளைய தினம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, திபாங்கர் தத்தா ஆகிய இருவரும் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்தவரையில் தேர்தலில் பதிவாகும் வாக்குகளோடு சேர்த்து 100% வாக்குகளை ஒப்புகை சீட்டுகளோடு ஒப்பிட்டு எண்ண வேண்டும் என்பது மனுதாரர்களுடைய வழக்காக இருந்தது. இந்த வழக்கு என்பது நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபாங்கர் தத்தா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் தேர்தல் ஆணைய அதிகாரியை நேரில் ஆஜராகி பல்வேறு கருத்துக்கள் தொடர்பாக சந்தேகங்கள் தொடர்பாக விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார்கள். அந்த வகையில் நேற்று பிற்பகல் 2 மணிக்கு தலைமை தேர்தல் அதிகாரிகள் நேரில் ஆஜராகி நீதிபதிகளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கத்தை அளித்தார்கள். குறிப்பாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், ஒப்புகை சீட்டு இயந்திரம், கட்டுப்பாட்டு கருவி ஆகிய மூன்றுக்கும் தனித்தனியாக மைக்ரோ சிப் வைக்கப்படுகிறதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு மூன்றுக்கும் தனித்தனியே மைக்ரோ சிப்புகள் புரோகிராம் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தங்களது விளக்கத்தை தெரிவித்தார்கள். மேலும் அந்த தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு 3 கருவிகளுமே 45 நாட்கள் பாதுகாப்பாக வைக்கப்படும். அதற்கு பிறகு 46வது நாள் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அந்தந்த மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகளுக்கு கடிதம் எழுதி, அதாவது ஏதாவது வழக்குகள் தொடரப்பட்டிருக்கிறதா என்று கேட்டு அறிந்து, சப்போஸ் வழக்குகள் தொடரப்பட்டிருந்தால் அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ளிட்ட 3 இயந்திரங்களும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கும். எஞ்சி இருக்கின்ற இயந்திரங்கள் இருக்கின்ற வாக்குகள் அனைத்தும் எரேஸ் செய்யப்படும் என்று தெரிவித்திருந்தார். 5 கேள்விகளை குறிப்பாக நீதிபதிகள் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அந்த 5 கேள்விகளுக்குமே இந்திய தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நேரில் ஆஜராகி தங்களது விளக்கங்களை கொடுத்தார்கள். ஆனால் அந்த விளக்கங்கள் வழக்கை தொடர்ந்திருந்த தரப்பினருக்கு ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஆனால் நீதிபதிகளை பொறுத்தவரையில் தேர்தலில் ஏதாவது முறைகேடு நடந்தால் அது தொடர்பாக நீதிமன்றம் கருத்தில் கொண்டு உத்தரவுகளை பிறப்பிக்கும். அதே வேளையில் தற்போதைய சூழ்நிலையில் அனைத்து தரப்பு வாதங்களும் நேற்றைய தினம் முடிவடைந்த நிலையில் நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் நாளை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபாங்கர் தத்தா ஆகிய இருவரும் தீர்ப்பை வழங்குவதாக தெரிவித்திருக்கிறார்கள். காலை 10:30 மணிக்கு தங்களது தீர்ப்பை அவர்கள் வழங்குவதாக அறிவிப்பு வெளியாகிடப்பட்டிருக்கிறது. நாளை வழங்க இருக்கின்ற அந்த தீர்ப்பை பொறுத்துதான் ஏற்கனவே ஒரு ஒரு தொகுதியிலும் 5 VVPAT இயந்திரங்களில் மட்டுமே எண்ணப்பட்டு வந்த அது மாற்றப்பட்டு 100% மாற்றப்படுமா என்பது நாளை நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கும் போதும் தான் தெரிய வரும்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.